மாகாளயத்தின் போது சேர்க்க வேண்டிய காய்கறிகள் மற்றும் பருப்பு தானியங்கள்: அவரைக்காய், புடலங்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய் இஞ்சி, பலாக்காய், பாகற்காய், கொத்தவரங்காய், தேங்காய், மிளகு, சீரகம், கருவேப்பிள்ளை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், கருப்பு எள், நெய், நல்லெண்ணெய். இந்த தளிகை பண்ணுவதற்கு நாம் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலாம். இண்டோலியம் மற்றும் அலுமினிய பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. அவரவர்கள் தந்தையின் திதியில் மாகாளய தர்ப்பணம் பண்ண வேண்டும். மாகாளயம் என்பது பௌர்ணமி தினத்திற்கு பிறகு, அதாவது இப்பொழுது வரக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கு பிறகிலிருந்து 15 நாட்கள் அமாவாசை வருவது வரை, புரட்டாசி பௌர்ணமியை தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களும் புரட்டாசி அமாவாசை வரை மாகாளய பட்சம் என்பது அனுஷ்டிக்கப்படுகிறது. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் ஒரு நாள் ஆகும். அந்த திதியில் நாம் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அந்த 15 நாட்களுக்கும் நாம் திதி கொடுப்பது மிகவும் விசேஷம். அதாவது நமது நண்பர்களுக்கு, ஒன்றுமே நமக்கு முன்பின் தெரியாத நபர்களுக்கு, யாருக்கு வேணாலும் எள்ளும் இறந்தவர்களுக்கு அந்த 15 நாட்களும் யாராக இருந்தாலும் அவர்களை நினைத்து எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு போயிருப்பார்கள். அப்பொழுது நாம் அவர்களுக்கு அந்த எள்ளும் தண்ணீரும் கொடுக்கும்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு மனமாற நம்மை வாழ்த்திவிட்டு செல்வார்கள். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் தான் அவர்கள் இங்கு வந்து நாம் தரக்கூடிய எள்ளும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு போவார்கள். அதனால் நம் குலம் சிறக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அனைவரும் இந்த 15 நாட்களுக்கும் திதி கொடுக்க வேண்டும். அதாவது புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து புரட்டாசி அமாவாசை வரை மொத்தம் 16 நாட்களுக்கும் மாகாளயம் பண்ணுவது மிகவும் சிறந்தது. பித்ருக்களுக்கு ஆசீர்வாதம் நம்முடைய வீட்டிற்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் குழந்தை பேர் இல்லை, திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது, நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். சுபகாரியங்கள் நம் இல்லத்தில் நிறைவேறும் என்றால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாக தேவை. அவர்கள் மறுஜென்மம் எடுத்திருந்தால் கூட நீங்கள் தரக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அடுத்த பிறவியில் அவர்கள் என்னவாக இருக்கிறார்களோ அதற்கு மிகவும் உதவியாக நீங்கள் தரக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அவர்களுக்கு நன்மையை தான் சேர்க்கும்.